அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் உடல் ஆரோக்கியம் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ முழங்கை மூட்டுக்குண்டான பயிற்சி, அதாவது முழங்கை மூட்டு உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லலாம், அல்லது Elbow Exercise அப்படின்னு சொல்லலாம். இதற்குண்டான பொசிஷன் முதல்ல பார்த்துக்கலாம். கால்கள் இரண்டையும் நம்ம அட்டென்ஷனில் வச்சுக்கிறோம். கண்கள் இரண்டையும் மெதுவாக மூடிக்கிறோம். நம்மளுடைய சுவாசத்தை கவனிக்கிறோம். மூச்சு காற்று வெளியில் விடுறதையும் மூச்சு காற்று உள்ளே இழுக்கிறதையும் மெதுவாக கூர்மையாக கவனிக்கிறோம் ஒரு 5 முறை. அதுக்கப்புறம் மெதுவாக கண்ணை திறந்துக்கிறோம். திறந்ததுக்கப்புறம் கால்களை அரடி கேப் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். அடுத்து நம்மளுடைய கை விரல்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி இருக்கிற மாதிரி கைகளை பிடிச்சிக்கிறோம். அடுத்து முழங்கைகள் இரண்டும் சேர்ந்துருக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். இதுதான் பொசிஷன். அதுக்கப்புறம் நம்மளுடைய முழங்கையை மட்டும் வலது பக்கமாக 10 முறை சுற்றுறோம். மணிக்கட்டு சுற்றக்கூடாது, முழங்கை மட்டும் சுற்றணும். அதே போல் கைகள் முகம் வரைக்கும் கீழ் தாடை வரைக்கும் வந்துட்டு வரணும். வலதுபுறமாக 10 முறை, அதுக்கப்புறம் அதே மாதிரி இடதுபுறமாக ஒரு 10 முறை. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா முழங்கைக்குண்டான இரத்த ஓட்டம் மற்றும் ஊட்டச்சத்து முழுமையாக கிடைக்கும். ஸோ முழங்கையினுடைய நிணநீர் மண்டலம் முழுமையாக செயல்படும். அதனால் முழங்கை சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் எதுவுமே வராது. குறிப்பாக முழங்கை வலி வரதுக்குண்டான வாய்ப்பே இல்லை. முழங்கை ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.